ரெண்டு புள்ளி ஒரு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடமேற்கு கார்னர் சைட்டில் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக வடக்கு பார்த்து தலைவாசல் வச்சு செமி ஃபர்னிஷ்டு த்ரீ பிஹெச்கே தனி வீடாக சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் கார் போர்ட்டிகோ எட்டே முக்காலுக்கு பதினஞ்சே முக்காலுங்கிற டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக்வுட்டில் அஞ்சுக்கு ஏழு டைமென்ஷன்ஸில் கொடுத்து அதை தாண்டி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறு டைமென்ஷன்ஸில் fall ceiling and T V unit ப்ரொவிஷனோட கொடுத்துருக்காங்க. வீட்டோட சவுத் ஈஸ்டில் கிச்சன் பத்துக்கு எட்டு டைமென்ஷன்ஸில் மாடுலர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சவுத் வெஸ்ட்னு சொல்லக்கூடிய குபேர மூலையில் காம்பேக்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்து டைமென்ஷன்ஸில் கொடுத்து அதுக்கு அட்டாச் டாய்லெட் நாலு ஏழுக்கு ஆறு டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட இன்னர் ஸ்டேர் மூலியமாக மேலே வந்ததும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு பால்கனி போகிறதுக்கான பேசேஜ் பதிமூணுக்கு பதினாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்டில் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்து அதுக்கு அட்டாச் டாய்லெட் நாலுக்கு எட்டு டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கு பேரலாக செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்து நாலே காலுக்கு ஏழுங்கிற டைமென்ஷன்ஸில் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பேசேஜோட நார்த் டோர் வழியே எக்ஸிட் ஆனதும் ஹில்வியூ டைப்பில் ஃப்ரண்ட் பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு.